அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட கல்யாணி ஆத்மாவை பிடிக்குமா, இல்லை சுடுகாட்டு தட்சணை பிடிக்குமா, இல்லை அசோகை பிடிக்குமா, இல்லை தேவாவை பிடிக்குமா, இல்லை அந்த வீணா போன வீணாவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட ஜமீன் குடும்பத்தாளுங்களை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட துர்காவுக்கு இப்போ இருந்த பிரச்சனை பத்தாதுன்னு சொல்லிட்டு இனிமேல் வர பிரச்சனை வந்து ரொம்ப பெருசுங்க. நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ அடுத்து என்ன நடக்குதுன்னு நம்மளாலே யூகிக்க முடியல. ஏன்னா நம்மளோட துர்கா கையில் இருந்த கயிறை கலத்தி நம்மளோட வீணா போன வீணா கையில் கட்டிட்டாங்க. அதனால் வந்து வீணாவுக்கு உயிர் வந்துடுச்சு. அந்த நன்றி மறக்காமல் நம்மளோட வீணா நல்லவளாக மாறுவான்னு நான் நினச்சேன். ஆனால் இருந்தாலுமே வீணா அவளோட புத்தியை காட்டிட்டாங்க. நாய் வாழை நிமித்த முடியாது அப்படிங்கிற விஷயத்தை காட்டிட்டாங்க. இப்போ வந்து திரும்ப இப்போ துர்காவை பழி வாங்குறதுக்காக வீணாவை மட்டும் பத்தாத இப்போ நீலாம்பரியும் வந்து சேர்ந்துட்டாங்க. இப்போ ஒரு வழியாக கனகதுர்கா தான் அப்படி கட்டில் இருக்கிறாங்கன்னு பார்த்தா இப்போ கல்யாணியோட ஆத்மாவையும் நம்மளோட சுடுகாட்டு தட்சணை வச்சு இந்த நீலாம்பரியும் ஜனாவும் சேர்ந்து ஒட்டு மொத்தமாக அழிச்சிட்டாங்க. இனிமேல் துர்காவுக்கு ஆதரவாக இருக்கிறது கௌரி பாப்பா மட்டும்தான். கௌரி பாப்பாவுக்கு பழைய மாதிரி சக்தியோட திரும்பவும் கௌரி சீரியலில் கொண்டு வருவாங்களா இல்லை என்னென்னு தெரியலிங்க. ஏன்னா இனிமேல் வந்து துர்காவுக்கு வந்து பாதுகாப்பு கிடையாது. கனகதுர்கை அம்மனே வந்து என்னை கட்டி போட்டுடுறதுனால துர்கா இனிமேல் விதி தான் உன்னை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு சீரியலில் சொல்லி முடிச்சிட்டாங்க. இனியும் அடுத்து என்ன நடக்குதுன்னு எபிசோட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ண நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.